சும்மா தெரியுதுன்னா உனக்கு அவ்வளவு கேவலமா? அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
டேய், சும்மா இருக்கிறது என்ன கஷ்டம்? சும்மா எவன் வேணாலும் இருக்கலாம்டா.
அப்படியா?
ஏழு மணிக்கு எந்திரிச்சு ஜாகிங் போகலான் இருந்தேன். சரி, ஆஃபீஸ் டேஸில் தானே ஏழு மணிக்கு எந்திரிக்கிறோம், எட்டு மணிக்கு எந்திரிப்போன்ட்டு எட்டு மணிக்கு ஸ்னூஸை போட்டு விட்டேன். ரேஷ்மா கிளம்பி போயிட்டா. ஆறே முக்காலுக்கெல்லாம் கிளம்பிட்டா. மணி பார்த்தா எட்டரை ஆகுது. இதுக்கப்புறம் ஜாகிங் போகணுமா இல்லை தூங்கிடலாமா?
ஓகே, மணி பார்த்தீங்கன்னா எட்டே முக்கால் ஆகுது. ஓகே, ஃபஸ்ட்டு டே பிளான் பண்ண மாதிரி நடக்கலை, லேட் ஆகிடுச்சு. ஆறே முக்கால் ஏழு மணிக்கு போகலான் இருந்தேன், பட் எட்டே முக்கால் ஆகிடுச்சு. It's okay, first day at least ஒரு மோட்டிவ் இருக்குது. மனம் இருந்தால் மார்க்கும் உண்டு அப்படின்பாங்க. மை வேலை விட்டு இப்போ வேலை அடுத்த பீரியடுக்கு வந்து வித்தின் எனக்கு வந்து ஒரு டூ வீக்ஸ் டைம் இருக்கும். அந்த டூ வீக்ஸ் டைமில் நம்ம சும்மா உட்காந்துட்டோன்னா படுத்துருவோம். ஸோ அதனால் ஃபிசிக்கலாக ஏதாவது ஆக்டிவாக இருக்கணுங்கிறதுக்காக ஆக்டிவாக இருக்க போகிறேன். ஸோ அதுக்கான இனிஷியேட்டிவ் தான் இது. ப்ளஸ் இந்த டே ஃபுல்லாக நமக்கு எப்படி போகுதுங்கிறத பார்க்கலாம் வாங்க.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
என்ன தலையை வெட்டின ஆடு மாதிரி துடிச்சிட்டு இருக்கிறான்.
ஸோ வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒன் கிலோமீட்டர் வாக்கிங் முடிச்சாச்சு.
வயசாயிடுச்சு.
So first day walking and running சிறப்பாக முடிச்சாச்சு. என்னதான் ரேஷ்மா ஐடியா கொடுத்து இந்த செடிலாம் வாங்கினாலும் இதுக்கு டெய்லி நான் தண்ணி ஊற்றலைன்னு வைங்களேன், ஏதோ ஒரு டேவே இன்கம்ப்ளீட்டாக இருக்கும். எங்கள் அப்பா சின்ன வயசில் வந்து செடிக்கு டெய்லி தண்ணி ஊற்றுவார். பெரிய கார்டன் இருக்கும். அப்போல்லாம் நாங்கள் கேட்போம், நானெல்லாம் எதுக்கு தான் டெய்லி தண்ணி ஊற்றுற அப்படின்மோ. அதான் சொல்லுவாங்க, அது உனக்கு இப்போ புரியாது, ஒரு ஏஜில் தான் புரியும் அப்படின்வாங்க. எஸ், ஒரு ஏஜில் தான் புரியும் இதெல்லாம். பூமர் டாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பட் இருந்தாலும் this is the reality. Daily செடிக்கு தண்ணி ஊற்றுறது வந்து ஒரு அவ்வளோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு விஷயம்.
ஓகே, நல்ல ஒரு ஒன் ஹவர் நல்லா இன்ஸ்டாகிராமும் யூடியூப்பையும் ஃபுல்லாக நோண்டி நோண்டி பார்த்தாச்சு, எல்லா அப்டேட்டும் தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து சூடு பண்ணிவிட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் நான் வந்து கிளாஸ்க்கு ஒதுக்கியிருக்கேன். லைக் வந்து சிஎஃப்எம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ல, ஸோ காலையில் எழுந்திரிச்சு சிஎஃப்எம் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு லாஸ்ட்டு டூ டேஸாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ எஸ், இன்றைக்கி வந்து அதே மாதிரி தான். இப்போ பத்துலேருந்துனா ஒரு ஒரு மணி வரைக்கும் அப்படியே ஜஸ்ட்டு சிஎஃப்எம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு வீடியோஸ் தான். அந்த வீடியோஸ் வந்து நான் கிளாஸ் போனேன், என்னோடய ட்ரெயினர் கொடுத்த வீடியோஸ் அப்படியே பார்த்துக்கிட்டே ரீகால் பண்ணிவிட்டு ஒன் ஓ கிளாக் மேலே will see ஏதாவது பண்ணலாமா அப்படின்ட்டு பார்க்கலாம். ஓகே, ஃபைனலி மூணு மணி நேரம் கிளாஸை நாலு மணி நேரமாக பார்த்து மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போது ஒன் ஃபிஃப்டி ஆகுது. நாலு மணி நேரத்துக்கு மேலே அந்த கிளாஸை வந்து வாட்ச் பண்ணியிருக்கேன். நடுவில் பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து நடுவில் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு ஃபோனை யூஸ் பண்ணிட்டு இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணிக்கிட்டு it's not good. But anyhow நாலு மணி நேரம் நாலரை மணி நேரமாக ஒரு கிளாஸ் வாட்ச் பண்ணிட்டு இப்போ தான் அடுத்து வந்து லஞ்ச் சாப்பிட்லான் இருக்கேன். லஞ்சுக்கு என்ன ரேஷ்மா வந்து மார்னிங்கே செஞ்சு வச்சுட்டு போயிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் ரைஸ், மோர் குழம்பு, வெண்டைக்காய் பொரியல் அண்ட் என்கிட்ட இருக்குது லேஸ் பாக்கெட். எஸ், இதை வச்சு தான் இப்போ நான் வந்து லஞ்ச் சாப்பிட போகிறேன்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
ஸோ கைஸ், மணி நாலு பத்தாச்சு. என்னடா அவன் விலாகு ஃபுல்லாக வீட்டிலே இருக்கானே, எங்கேயுமே போலியே. தாங்க விலாகே இன்னைக்கு வேலையே இல்லையே நமக்கு தான். படம் பார்த்துட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா தூங்கிட்டேன். அப்புறம் தான் சரி ஓகே ரேஷ்மா அழைக்க போகணும் அப்படின்ட்டு கரெக்டாக அலாரம் வச்சு எந்திரிச்சேன். அதே மாதிரி ரேஷ்மா கால் பண்ணா வந்து பிக்கப் பண்ணுங்க அப்படின்னு. ஓகே ஃபைன் அப்படின்ட்டு இப்போ கிளம்புறேன் வீட்டிலேருந்து. ஒரு டீயை போட்டு, தூக்கம் பயங்கரமாக வருது இன்னும், டீயை போட்டு ரேஷ்மா போய் பிக்கப் பண்ணிட்டு வருமா.
Underneath this neon sea.
இன்னைக்கு வந்து நான் வந்து vlog எடுக்கிறேன். என்ன vlog தெரியுமா?
வெட்டியா எப்படி ஒரு நாள் ஃபுல்லா உண்மையா?
அதேதான் கரெக்டு, சும்மா இருப்பது எப்படி அப்படின்ட்டு ஒரு vlog எடுத்துக்கிட்டு இருக்கேன். காலையிலேருந்து என்ன நான் சும்மாவே உட்காந்துருக்கேன்ட்டு மக்கள்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
ஏன் பக்கி?
பக்கி மீ
ம் யா.
வீட்டில் வெட்டியாக உட்காந்தது பத்தலன்ட்டு சாரங்கபோஜனில் வந்து வெட்டியாக உட்காந்துருக்கீங்க.
நானா? எனக்கு தான் இப்போ சாரங்க போஜன் வந்தோமா? நல்லா இருக்குமா? காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் ஆர்டர் போட்டு கேட்டால் டயட்டு டயட்டுன்னு சீட் டே சீட் டேன்ட்டு நல்லா சாப்பிட்றேன்.
நான் வந்து காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டு ஆறு மாதம் இருக்கும். மனசாட்சி தொட்டு மனசாட்சி தொட்டு சொல்லுங்க.
ஒரு மூணு மாதம் இருக்கும், ஆறு மாதம்லாம் இருக்காது.
எப்படி எப்படி ஆறு அம்மி அப்பா இருக்கும்போது நம்ம நவம்பர் டிசம்பர்ல வந்து சாப்பிட்டது நம்ம சாரங்கபோஜனில் காலிஃப்ளவர் வந்து சாப்பிட்டேன்.
அதுக்கப்புறம் நீ வந்து சாப்பிடவே இல்லை காலிஃப்ளவர்.
ஆனால் காலிஃப்ளவர் சாப்பிடல, தோசை அதை தான் சாப்பிட்டேன். பொய் சொல்ல மாட்டேன் நான்.
சரி சரி,
கோவப்படாதீங்க சார், சும்மா தமாத்துக்கு சொன்னேன்.
என்னாச்சு?
அமேசான் ஆர்டர் வந்து விட்டது, ஒளி வந்து விட்டது, உன்னை தேடி வழி வந்து விட்டது.
புருஷன் இங்கே வேலை இல்லாமல் உட்காந்துருக்கேன், நீ ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்க.
இதுல ஒரு பத்து ப்ராடக்ட் இருக்கு.
என்ன பத்து ப்ராடக்ட் என்னன்னு சொல்லு பார்ப்போம்.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
எல்லாம் மேக்கப் ப்ராடக்ட்ஸ்.
பொய்
இருமா, நான் திறக்கவே இல்லை கதவை.
பொய் பொய் பாய்.
சரி ஓகே, அப்போனா நீங்களே கமெண்ட் பண்ணுங்க என்னான்ட்டு கேளுங்க.
மேக்கப் இல்லை.
ரேஷ்மா அக்கா what is திஸ்ன்னு கேளுங்க, சொல்லுவாங்க.
நம்மளும் ஒரு அன்பாக்சிங் வீடியோ மாதிரி போடுவோமோ? நிறைய யூடியூபர்ஸ் போடுறாங்களே. வேணாம் வேணாம்.
அதெல்லாம் நம்ம ஜானரே இல்லை, எதுக்கு?
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையேடா.
ஓகே பேபி, விளாட கிளம்புறேன் கிரிக்கெட்டுக்கு.
ஜாலியான வாழ்க்கை.
நீ ஜாலியாக மெட்டி வலி பாருமா, உனக்கு என்னம்மா பிரச்சனை? ஆ, மெட்டி வலி பாரு, சாப்பிடு. நான் போய் கிரிக்கெட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரேன்.
ಎಡ್ರಾ ಕೊಕ್ಕಿ.
உங்க பாருங்க, மோத்தி மாதிரி கவர் டிரைவ் யாராலையும் ஆட முடியாது. அந்த பாருங்க, அந்த ஸ்டாண்ட்ஸ் பாருங்க, பாருங்க, ஒரு ஷாட் ஆடுவான். சி வாவ், பேக் ஃபுட்டில் போய் ஒரு பஞ்ச். ஏ எனக்கு ஒரு பால். இவ்வளோ அருமையாக இருக்கு இந்த பால்.
அது நம்மளே மாதிரி எங்க வயசான பாலுங்க அது. இது பாருங்க புதுசா இருக்கு மோத்தி மாதிரி.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
நீ பாலை பத்தி சொல்ற மாதிரி தெரியலையே.
ஸோ கைஸ், ஒரு நிமிஷம் திரும்ப. இது என்னோட டிஷர்ட். டுவெண்ட்டி டுவெண்ட் நான் எங்க மாமாட்ட இருந்து திருடினேன். எங்க மாமா வந்து எனக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டில கொடுத்தாரு. நான் ரூம்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல விட்டேன். இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். அது அழிஞ்சு தேஞ்சு இன்னும் விடல.
இன்னும் நனைஞ்சு
இதே டிஷர்ட்டை இதே
அதே டைலாக் நீயே சொல்லலாம்.
என்னென்ன சொல்றா பாருங்க.
இது எங்க அம்மா சத்தியம். இதே டிஷர்ட்டை உன் பொண்டாட்டியும் போடுது.
ஆமா, நாங்க அப்படிதான்.
என்னடா பண்றீங்க? இங்க பாரு, எங்க மாமா போட்டு, நான் போட்டு, நீ போட்டு, உன் பொண்டாட்டியும் போடுறா. காஸ்ட் எஃபெக்டிவா குடும்பம் நடத்தலாம், இவ்வளவு எஃபெக்டிவா இல்ல.
ஏன் இது யூனிசெக்ஸ் பனியனுங்க, யார் வேணா போடலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிந்தது.
என்னடா மோத்தி குழந்தை மாதிரி பால் போடுறான், அவன் ஹிட்டர்ரா.
இன்னைக்கு ஒரு ரீல் எடுத்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். வீட்டில் வெட்டியா இருப்பது எப்படி வேலை இல்லாம.
உனக்கு வெக்கமா இல்ல?
அவன் போன மேட்சே பவுலிங்ல விஆர்எஸ் வாங்கிட்டான். இப்போ எதுக்கு மறுபடியும் பவுலிங் போடுறான்னு தெரியல.
கேட்டா நெட்ல
துபாய் சூப்பர் கிங்ஸ் டீம் கமெண்ட்ல ஃபரிதை தாக்குங்கள்.
ஏய் கவனிடா,
கத்துக்கங்க வாழ்க்கையில.
வைட்
மோதி தான் சொன்னான்.
ஏங்க பால் குத்துறதுக்கு முன்னாடியே வைடுன்ட்டாங்க.
குத்துனதுக்கு அப்புறம் தாங்க வைடு சொன்னேன்.
ரீப்ளே பண்ணி பாருங்க.
அது வைடு தான்.
ஃபாஸ்டா போடுறா. ஏன் போதுமா?
டேய் ஒரே ஒரு பால், நல்ல ஒரு பால்.
கரெக்டா ஒரு பால் போடுங்க.
நல்ல ஒரு பால் வர வரைக்கும் நீ புடிச்சிக்கிட்டு தான் இருக்கணும், எடுத்துக்கிட்டு தான் இருக்கணும்.
ஏங்க அடுத்து பேட்டிங் நீங்க
நீங்க பொறுமையா டைம் எடுத்து போடுங்க, பரவாயில்ல.
நைஸ் பால் ரானா.
சூப்பர் பால். ஓகேவா?
நோ பாலாமே.
அது நோ பால் அவங்களுக்கு, நமக்கு இல்ல.
டேய்
இன்சல்ட் ரொம்ப கேவலப்படுத்துறான்.
மோத்தி எங்க டீமோட மேஜிக் பவுலர். மோத்தி போறா.
ஒன்னு தெரிஞ்சுட்டு எங்க டீம்ல எல்லாரும் நெட்ஸ்ல நல்லா விளையாடுறோம்.
ஆமா,
மேட்ச்னு வந்தாதான் பிரச்சனை ஆகுது.
நாங்களாம் குதிரைங்க, கண்ணு கட்டினாதான் நல்லா விளையாடுவோம். திறந்த வெளியில ஆட தெரியாது.
நான் சொல்றேன், நெட்ஸ்ல யார் போடுறா?
நம்மளே போட்டுக்கிறோம்.
அப்ப யார் அடிப்பா?
நம்ம தான் அடிப்போம்.
ஓ,
நீ இது மாதிரி டீம் செட் பண்ணு. டிஎஸ்டி ஒன் டிஎஸ்டி டூ இல்லைன்னா ஏபி செட் பண்ணு.
ஒண்ணுக்கே ஏழு பேர் தான் இருக்கும்.
ஏய், ஆனா கரெக்டான பேச்சியா.
வாரம் வாரம் இவனுங்களை பிளேயிங்ல அவனுக்கு ரெடி பண்ணி மேட்சுக்கு கொண்டு போய் ஆட வைக்கிறதே எனக்கு வந்து ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு கல்யாணம் பண்ற மாதிரி இருக்கு.
ஆசையா இருக்கா? தெரியும் தெரியும், தெரியும், கல்யாணம் சொன்ன தெரியும்.
கஷ்டமா இருக்குன்றேன். அப்படி சொல்லல நானு.
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
ஏங்க பீக்கிரம் சி பிஜிஎம் போடுற அளவுக்கு ஒரு வீடியோ எடுக்கிறேன். கேஷுவலாக நடந்துப்போம். இவ்வளோ கேவலமா கொஞ்சம் நான் கரெக்டாக நடங்க.
ஐயோ
ஒயிட்.
இந்த மாதிரி இந்த ஆஃப்ல பாரு, நல்லா டிரைவ் ஆடுற.
வா மச்சான் வா மச்சான் வா, உன்னை இப்படி பார்த்து எத்தனை வருஷம் ஆகுது.
என்னடா ஆச்சு?
கியா
கியா? சரி, நீ ஏன்டா சோறு போடுற மாதிரி உட்கார்ந்திருக்க நெட்ல?
நேத்து விளையாடி பூத்திருக்க தெரியல.
கிளம்புவோமா? பை பை பை. நாளை முடிச்சிருவோமா இன்னைக்கு?
எப்படி முடிக்கிற மாதிரி
எப்படி முடிக்கிற மாதிரி இப்போ.